அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் முன்னூற்று எண்பத்தி எட்டு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஆறு ஜம்புத் தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவதக் கஷேத்திர கடந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாககிஷண்ட பச்சிமாசலமேரு ஐராவ கஷத்தை பூத கால ஸ்ரீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீண்ட பச்சிமாசலமேரு ஐராவக் கஷத்தை பூத கால ஸ்ரீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் ரிம் தாகீண்ட பச்சிமாசலமேரு ஹைராவதோத கால பிரசஸ்தாய பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சிமாசலமேரு ஹைரவத கஷத்த போத கால ஸ்ரீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி ஷண்ட பச்சிமாசலமேரு ஹைராவக் கட்ச கால ஸ்ரீ பிரசஸ்தாய தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககிரி ஷண்ட பச்சி மாசல மேரு ஹைராவக் கட்சய கால ஸ்ரீ பிரசஸ்தாய தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் பீம் தாகீஷண்ட பச்சி மாசலமேரு ஐராவதோதீ பிரசஸ்ததாயங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகீஷண்ட பச்சி மாசல மேரு ஐராவதய பூத கால ஸ்ரீ பிரசஸ்ததாயங்கர பரமஜன தேவாய நமக ஓம் பீம் தாகீஷண்ட பச்சி மாசலமேரு ऐरावतक्षेत्रे भूतकाले श्रीप्रशस्तदाय गयतीर्थङ्करपरमजनदेवाय नमो नमः